உச்சத்தை தொட்டுள்ள தேங்காய் விலை. சொந்த கட்சி தலைவரை கைது செய்ய உத்தரவிட்ட தென்கொரிய ஜனாதிபதி. அமெரிக்க பிரதிநிதிகள் அமைச்சர் விஜித ஹேரத்துடன் சந்திப்பு. சிறுவர்களை விளம்பரங்களுக்கு பயன்படுத்த தடை. தேங்காய் விலையை 220 முதல் 230 வரை வர்த்தகர்கள் அதிகரித்துள்ளதாக நுகர்வோர் குற்றம் சுமத்தியுள்ளனர். கொழும்பு, கண்டி, ரத்னபுரி உள்ளிட்ட பல மாவட்டங்களில் உள்ள வர்த்தகர்கள் தேங்காய்களை தங்களுடைய விலைக்கே விற்பனை செய்வதாகவும் நுகர்வோர் கூறுகின்றனர். தேங்காய் விலை உயர்வால் புத்தாண்டுக்கு பால் சோறு சமைப்பது கூட பிரச்சனையாகிவிட்டதாகவும் பொதுமக்கள் குறிப்பிட்டுள்ளனர். சில பகுதிகளில் தேங்காய் தட்டுப்பாடு நிலவுவதாகவும் நுகர்வோர் முறைப்பாடு செய்துள்ளனர். தேங்காய்களை அதிக விலைக்கு விற்பனை செய்யும் வியாபாரிகளுக்கு எதிராக சட்டத்தை நடைமுறைப்படுத்த அரசாங்கம் தலையிடாதது ஏன் என நுகர்வோர் கேள்வி எழுப்புகின்றனர். தென்கொரியாவின் ஜனாதிபதி யூன் சுக் யோல் செவ்வாய் இரவு ராணுவ சட்டத்தை அறிவித்த போது அவரது சொந்த ஆளும் கட்சியின் தலைவர் ஹான் டோங் ஹூனை கைது செய்ய உத்தரவிட்டதாக தெரிய வந்துள்ளது. கைது பட்டியலில் பிரதான எதிர்க்கட்சியான ஜனநாயக கட்சியின் தலைவர் லீ ஜே மியூங் மற்றும் 3 எதிர்க்கட்சி சட்டமன்ற உறுப்பினர்களும் அடங்குவர் என்று தேசிய புலனாய்வு சேவையின் துணை பணிப்பாளர் ஹாங் ஜாங் வோன் கூறியுள்ளார். வெள்ளிக்கிழமை முழுவதும் நாட்டின் அரசியல் கட்சிகள் அவசர கூட்டங்களை நடத்தியும் ஜூன் மீதான குற்றச்சாட்டுக்கு வாக்கெடுப்பு நடத்த எம்பிக்கள் திட்டமிட்டுள்ள நிலையில் இந்த தகவல் வெளியாகியுள்ளது. சனிக்கிழமை அன்று திட்டமிட்டுள்ள இந்த பிரேரணைக்கு 2/3 பங்கு நாடாளுமன்ற உறுப்பினர்கள் வாக்களித்தால் நிறைவேற்றப்படும். 300 ஆசனங்களை கொண்ட நாடாளுமன்றத்தில் எதிர்க்கட்சிக்கு பெரும்பான்மை உள்ளது. ஆனால் பதவி நீக்க பிரேரணையை நிறைவேற்றுவதற்கு தேவையான 200 வாக்குகளை பெற குறைந்தபட்சம் 8 ஆளும் கட்சி எம்பிக்களின் ஆதரவு தேவை. அவரது சொந்த கட்சி இப்போது எதிர்க்கட்சியுடன் இணைந்து வாக்களிக்கலாம் என்று எதிர்பார்க்கப்படும் நிலையில் ஆளும் கட்சியின் தலைவர் நேற்று ஜூனை விரைவாக இடைநீக்கம் செய்ய அழைப்பு விடுத்தார். அவர் ஆட்சியில் நீடித்தால் ஜனநாயகத்திற்கு பெரிய ஆபத்தை ஏற்படுத்துவார் என்று கூறினார். செவ்வாயன்று அரச விரோத குற்றச்சாட்டில் முக்கிய அரசியல்வாதிகளை கைது செய்ய ஜூன் உத்தரவிட்டார் என்பதற்கு நம்பகமான ஆதாரங்கள் இருப்பதாக நேற்று தேசிய புலனாய்வு சேவையின் துணை பணிப்பாளர் ஹாங் ஜாங் வோன் குறிப்பிட்டுள்ளார். சியோலுக்கு தெற்கே உள்ள குவாச்சியோனில் உள்ள தடுப்பு மையத்தில் கைது செய்யப்பட்ட அரசியல்வாதிகளை சிறையில் அடைக்க ஜூன் திட்டமிட்டுள்ளதாகவும் அவர் கூறினார். ஜூன் பதவியில் நீடித்தால் ராணுவ சட்ட பிரகடனம் போன்ற தீவிர நடவடிக்கைகள் மீண்டும் நிகழலாம் என்று அவர் கவலை தெரிவித்தார். தெற்கு மத்திய ஆசிய விவகாரங்களுக்கான பணியகத்தின் உதவி ராஜாங்க செயலாளர் டொனால்ட் லூ தலைமையிலான அமெரிக்க பிரதிநிதிகள் நேற்று வெளிவிவகார அமைச்சர் விஜித ஹேரத்தை சந்தித்தனர். தூதுக்குழுவில் சர்வதேச அபிவிருத்திக்கான யுனைடெட் ஸ்டேட் ஏஜென்சி மற்றும் அமெரிக்க கருவூலத்துறை போன்ற முக்கிய நிறுவனங்களின் பிரதிநிதிகள் பங்கேற்றனர். இதுகுறித்து எக்ஸ் தளத்தில் பதிவிட்டுள்ள இலங்கைக்கான அமெரிக்க தூதுவர் ஜூலி சுங் இலங்கையின் புதிய நிர்வாகத்திற்கு நாங்கள் வாழ்த்துக்களை தெரிவித்ததுடன் பகிர்ந்து கொள்ளப்பட்ட முன்னுரிமைகள் குறித்து கலந்துரையாடினோம். இலங்கை மக்களுக்கு நன்மை பயக்கும் வகையில் இலங்கையின் பொருளாதார மற்றும் நிர்வாக சீர்திருத்தங்களுக்கு ஆதரவளிக்கும் வகையில் வடிவமைக்கப்பட்ட திட்டங்கள், திறன் மேம்பாடு மற்றும் தொழில்நுட்ப உதவிகள் மூலம் ஒன்றிணைந்து செயல்படுவதற்கான வழிகளை ஆராய்ந்துள்ளோம் என்றும் குறிப்பிட்டுள்ளார். ஜனவரி 1ஆம் தேதி முதல் 12 வயதிற்குட்பட்ட சிறுவர்களை விளம்பரங்களில் பயன்படுத்துவதை தடை செய்ய நடவடிக்கை எடுக்கப்படும் என சுகாதார மற்றும் வெகுஜன ஊடக பிரதி அமைச்சர் வைத்தியர் ஹசங்க விஜயமுனி தெரிவித்துள்ளார். அதற்கான வர்த்தகமானி அறிவித்தலை அமல்படுத்துவதற்கான அனைத்து ஏற்பாடுகளும் செய்யப்பட்டுள்ளதாக நேற்று பாராளுமன்றத்தில் உரையாற்றிய பிரதி அமைச்சர் தெரிவித்தார். குறிப்பாக 12 வயதிற்குட்பட்ட சிறுவர்களை ஜனவரி 1ஆம் தேதி முதல் விளம்பரங்களுக்கு பயன்படுத்துவதை தடுப்போம். அதற்கான வர்த்தமானியை அமல்படுத்துவதற்கான அனைத்து பணிகளையும் செய்துள்ளோம். ஏனெனில் கடந்த அரசாங்கங்கள் இதனை 7 தொடக்கம் 8 வருடங்களாக இழுத்தடிப்பு செய்தன. கடந்த வாரம் நாங்கள் ஒரு முடிவை எடுத்தோம். அதை நாங்கள் இழுத்தடிக்கப் போவதில்லை. ஜனவரி 1ஆம் தேதி முதல் இதை அமல்படுத்துவோம் என குறிப்பிட்டுள்ளார்.